தேன் நிலவு தொடர்கிறது.
Welcome back to Thenilavu sir. அடுத்ததான் லெட்டர்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கு, பார்க்கலாமா?
லெட்டர்ஸ் வெயிட் பண்ணிகிட்ருக்கா, பார்க்கலாமா?
ஆமாம், பார்க்கலாம்.
பார்த்துருவோம்.
ஓகே டாக்டர், திருச்சியிலிருந்து வெள்ளைன்னு எழுதியிருக்காங்க. டாக்டர், எனக்கு வந்து விந்து வந்து சீக்கிரமாக வெளியில் வந்துடுது. எனக்கு கல்
வெள்ளையனுக்கு சீக்கிரம் வெளியில் வந்துடுதா?
ஸோ நான் படிக்கிறேன் ஃபஸ்ட், அப்புறமா டவுட் கேளுங்க சார்.
திருச்சி வெள்ளையனுக்கு. ஆ சரிங்க சார்.
மேரேஜ் ஆகி நாற்பது வருஷம் ஆகுது.
சரி.
எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க.
ஆ
ஆனால் என்னால் வந்து செக்ஸ் பண்ண முடியல.
ஆ
இதுதான் என்னோட பிரச்சனை இருக்குது.
ஸோ
இதுக்கு என்ன வந்து சாப்பாடு எடுத்துக்கலாம் நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள். இப்போ சொல்லுங்கள், நான் படிக்கிற போது கொஞ்சம் கேளுங்க.
சரிங்க சரிங்க. ஸோ வந்து திருச்சி வெள்ளையனுக்கு வந்து சீக்கிரமாக வெளியேறிடுது இல்லையா?
ம்
வெள்ளை வெளியேறிடுது. ஸோ வந்து விந்து சீக்கிரம் வெளியேறிடுது.
ம்
ஸோ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை தான். ப்ரீமேச்சர் எஜாகுலேஷன்னு சொல்லுவோம். நிறைய ஆண்களுக்கு இந்த பிரச்சனை உண்டு. ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து செக்ஸில் ஈடுபடுறப்ப ஒரு ஆன்சைட்டி, ஒரு எமோஷனல் ஃபேக்டர் லெவல் வந்து ரொம்ப அதிகமாக போகக்கூடாது.
ம்
தன்னுடைய மனைவி தான் அப்படின்ற அந்த கான்செப்டில் கொஞ்சம் நிறுத்தி நிதானமான ஒரு செக்ஸில் ஈடுபட்டால் சரியாக இருக்கும்.
ம்
ஸோ ஆவேசமான செக்ஸ் உணர்வு, ஆவேசமான அந்த ஃபங்க்ஷனிங்லேயே கூட வந்து சீக்கிரமாக வந்துடும். ஒரு சிலருக்கு வந்து ஸ்பெர்ம் வந்து ரொம்ப வாட்டரியாக இருக்கும். ஸோ இந்த வாட்டர் கண்டென்ட் லெவல் அதிகமாக இருக்கிறதுனால உடனே வந்து விந்து அவுட்புட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம்
இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பாடியில் வந்து எக்ஸஸ் ஹீட் இருக்கும், ஓவர் ஹீட்டு.
ம் ஓகே.
இந்த ஓவர் ஹீட்னால் வந்து செக்ஸ் ஆசை வந்த உடனே அவங்களுக்கு ஸ்டிமுலேட் லெவல் அதிகமாகிடும்.
ம்
உடனே வந்து விந்தை வெளியில் விடணும் அப்படின்னு சொல்லி மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும்.
ம்
ஸோ அவங்களால வந்து லாங் ட்ரைவ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து அவங்களுடைய உணவில் அந்த நல்ல கூலிங்கான உணவுகள் நிறைய எடுக்கணும்.
ம்
குளுமையான உணவுகள் நாம் சொல்லுவோம் இல்லையா, வெள்ளை பூசணி, முள்ளங்கி, பீர்க்கங்காய், புடலங்காய், அந்த மாதிரி நீர்ச்சத்து காய்கறிகள்லாம் நிறைய சாப்பிடணும்.
ம்
அத்திப்பழம்ன்றது கடைகளில் கிடைக்கும். இந்த அத்திப்பழத்தை விடாமல் வாங்கி தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம்
அதே மாதிரி வந்து சாலா மிசிறி, சாலா மிசிறி அப்படின்னா அதுக்கு சிரிக்கவாது செய்யலாம், தெரியாது அப்படின்னு அப்படியா.
தெரியாது தெரியாது எனக்கு.
ஸோ வந்து அந்த சாலா மிசிறி வந்து கடைகளில் கிடைக்கும், விலை அதிகம். அதையும் சாலா மிசிறியவும் இலவம் பிசினையும் சம அளவு வாங்கி அதை பவுடர் ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி காலையில் நைட்டு ரெண்டு வேளை விடாமல் சாப்பிட்டுக்கிட்டே வந்தார் அப்படின்னா வெள்ளையனுக்கு வந்து வெள்ளை சீக்கிரம் வெளியேறாது. ஸோ வந்து எப்போவுமே வந்து ஒரு லாங் டூரேஷன் வேணும். ஒரு கணவன் மனைவிக்கான செக்ஸ் அந்த உறவில் வந்துட்டு ஒரு மனைவிக்கு வந்து அந்த உச்சக்கட்ட உணர்வு வர்றதுக்கு குறைஞ்சது ஒரு பன்னிரெண்டு நிமிடங்களாவது கணவன் வந்து அந்த செக்ஸ் ட்ரைவில் ஈடுபடணும்.
ம்
ஸோ எடுத்தோம் கவிழ்த்தோன்னு கவிழ்த்தாச்சுன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, ஆமாம் இவருக்கு வேறு வேலையே இல்லை, வருவார் வந்து எல்லாம் தூண்டி விட்டுட்டு ஓடி போயிடுவார் அப்படின்னு அந்த ஒரு ஃபீல் இருக்கும்.
சாட்டிஸ்ஃபை இருக்காது அவங்க. ம்.
ஸோ அதனால் வந்து அடுத்த வாட்டி வந்து மனைவியை பார்த்தா அப்படியே தலையை குனிஞ்சிக்கணும், வருமா வராதா அப்படி ஒரு ஃபீல் வந்துடும்.
<laughs> ஆமா, அது கொஞ்சம்.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். ஸோ வாழ்க்கையில் நிறைய குளறுபடிகள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் ஒரு ஆணுக்கு வந்து லாங் ட்ரைவ் வேணும்.
ஓகே
அதுக்கு நாம் சொன்ன உணவுகள்லாம் எடுக்கலாம். நல்ல மருந்துகள் வந்து தரமான மருத்துவர்கள்ட்டையும் கிடைக்கும்.
ஓகே
ஸோ அதெல்லாம் வந்து கரெக்டாக பார்த்து வாங்கி சாப்பிடணும்.
ஓகே டாக்டர், அடுத்த லெட்டர் பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
அடுத்ததா சுப்பிரமணியம் எழுதியிருக்காரு.
ம்
வணக்கம் டாக்டர், உங்கள் ப்ரோக்ராம் எல்லாம் டெய்லி பார்க்குறேன், ரொம்ப நல்லா இருக்குது டாக்டர்.
சுப்பிரமணி, சரி,
உங்களோட செயலுக்கு ரொம்ப நன்றி. இந் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் நிறைய என்ன தரணும்.
நிறைய கொடுத்துருவோம்.
இருங்க, எனக்கு வந்து மேரேஜ் ஆகி தேர்ட்டி இயர்ஸ் ஆகுது.
ஆ
எனக்கு வந்து எந்த பெண்ணை பார்த்தாலும் ரொம்ப ஆசையாக இருக்குது.
சுப்பிரமணிக்கா?
இதுக்கு என்ன பண்ணலாம் டாக்டர்? சுப்பிரமணிக்கு தான், வேற உங்களுக்கா?
ஆ சரி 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 சரி.
லெட்டர் அவங்க பற்றி தானே படிச்சுட்டு இருக்கேன்.
கோ உன் பேர் என்னம்மா? தன்சியா?
தனுஸ்ரீ.
ஆ நல்லா வருதுமா கோவம்.
<laughs>
ஆ
இதுக்கு என்ன பண்ணலாம் டாக்டர்? அவங்க கேட்குறாங்க, நீங்கள் சொல்லுங்க.
கண்டிப்பாக பேசுவோம். சுப்பிரமணி வந்து கடிதம் எழுதியிருக்கிறாரு. முப்பது வருஷம் ஆச்சு திருமணமாகி, முப்பது வருஷம் ஆனாலும் அவருக்கு வந்து மூடு வந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம். ம்
யாரை பார்த்தாலும் மூடு வருதுன்னு சொல்கிறாரு. ஸோ அது வந்து இருக்கக்கூடாது, எல்லார் மேலேயும் மூடு வரக்கூடாது. உங்கள் மனைவி மேலே நீங்கள் முப்பது வருஷம் இல்லை அது அறுபது வருஷம் கூட மூடோடு இருக்கலாம், அது தப்பு கிடையாது.
ம் ம்
ஸோ வந்து இதுக்கு காரணம் என்னென்னா, அவருக்கு மூடு வருதுன்னா ஓரளவு எரெக்ஷன் எல்லாம் நல்லா இருக்குன்னு தான் அர்த்தம்.
யாரை பார்த்தாலும் இல்லை, மூடு வருது, நிறைய மூடு வருதுன்னு சொல்லியிருக்காங்க.
வேறு ஸோ யாரை பார்த்தாலும் கிடையாது.
நீங்கள் அதெல்லாம் சொல்கிறீங்க. யாரை பார்த்தாலும் ஓகே.
சரி, யாரை பார்த்தாலுமா அதனால தான்மா சொல்கிறேன்.
ஆமாம், யாரை பார்த்தாலும்.
ஸோ அதனால் என்ன அப்படின்னா வந்து அவர் வந்து பாடி லெவலில் கரெக்டாக இருக்கார்.
ம்
ஸோ ஒரு சிலருக்கு வந்து செக்ஸ் அடிக்ஷன் ஃபார்ம் ஆகிடும். செக்ஸ் அடிக்ஷன்றது வந்து என்ன அப்படின்னா வந்து தன்னுடைய மனைவிட்ட மட்டுமே அந்த திருப்தி நிலை இல்லாமல் மற்ற பெண்களையும் தேடி போகக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு சில ஆண்களுக்கு செக்ஸ் அடிக்ஷன் இருக்கும்.
ம் Okay okay.
Twenty four ஹவர்ஸும் வந்து அதவே நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆண்கள் உண்டு.
ஏதோ ஜாப் இல்லைன்னா அதை தான் நினச்சிட்டு இருப்பாங்க.
தூங்குகிற நேரம், ஆமாம் ஆமாம் தூங்குகிற நேரம் கூட வந்து அந்த கனவு தான் வரும்.
<laughs>
இருபத்தி நாலு மணி நேரமும் அதே நினப்பாக இருக்கிறது அப்படியும் ஒரு சில ஆட்கள் உண்டு. ஸோ இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவர் இருக்கிற இடங்களில் நிறைய பெண்கள் அந்த மாதிரி இருக்கிறது, அது ஒரு இதுவாக இருக்கும். அடுத்து வந்து எந்த பெண்ட்டையும் வந்து சரியாக கலந்து பழகாமல் இருக்கலாம். அவர் இவர் ஒரு லோன்லியாக இருந்துக்கிட்டு இவர் ஒரு இமேஜின் வேர்ல்டை வச்சுப்பார் தனியாக.
ஓகே. ம். ஓகே, ஓகே. அப்படி இருந்தாலும் நிறைய ஞாபகம் வந்துரும்.
ஆமாம், யாரோடையும் இன்ட்ராக்ட் பண்ணாமல் அவங்கள வெறித்தனமாக பார்க்குறது பார்க்குறது பேசுகிறது, ஏதாவது சமயம் கிடைச்சா அதை ஹராஸ்மெண்ட் பண்ணுறது, இது இந்த மாதிரி ஒரு கேரக்டராக இருக்கிறவங்க தான் இந்த ஃபீல்டில் இருப்பாங்க.
ம். ம். ஓ. ம்.
இவருக்கு வந்து கண்டிப்பாக முப்பது வருஷம் ஆயிடுச்சு. முப்பதுன்றப்ப ஒரு அறுபது வயசு ஆயிருக்கும். அறுபது வயசு அப்படின்னா பெரிய மனுஷன் இல்லையா?
ம் ம்.
பெரிய மனுஷன் வந்து வாலை சுருட்டி கம்முன்னு திண்ணையில் உட்காந்துடணும். சும்மா வாலாடிக்கிட்டே இருந்தால் யாராவது வா
கல்யாணம் ஆகி தேர்ட்டி இயர்ஸ். அவங்களுக்கு தேர்ட்டி இயர்ஸில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி கூட பண்ணியிருக்கலாம், டுவெண்ட்டி ஃபைவ் பண்ணியிருக்கலாம்.
ஐம்பது நாளும் பெரிய மனுஷன்தாம்மா, ஐம்பது நாளும் பெரிய மனுஷன்தான்.
<laughs> ஓகே.
சரியா? அதனால் என்னென்னா வாலை சுருட்டி கம்முன்னு உட்கார்றது நல்லது. இல்லைன்னா வாலுக்கு சேதாரம் ஆகிடும். சரியா? அதனால் வந்து இவருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து உணவு முறைகளில் நிறைய மாற்றத்தை கொண்டு வரணும்.
ம்.
சப்போஸ் இவர் நிறைய அசைவம் நிறைய எடுத்துகிட்டு இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது போதை வஸ்துகளை வந்து தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கலாம்.
ஓகே. ம்
ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் விட்டுட்டு ஒரு இலகுவான உணவு, ரொம்ப சாஃப்டான ஃபுட்டு அதெல்லாம் அவர் எடுக்க ஆரம்பிக்கணும்.
ம்
நிறைய கீரைகள் சாப்பிட்டாருன்னா அந்த வெறி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்.
ம்.
அதே மாதிரி மூலிகையில் வந்து கீழாநெல்லின்னு சொல்லுவோம்.
கீரா நெல்லியா?
இந்த கீழாநெல்லி, இந்த கீழாநெல்லி மூலிகையை கொஞ்சம் சீரகம் மஞ்சத்தூள் சேர்த்து அரைச்சி தினசரி காலையில் சாப்பிட்டுக்கிட்டே வரணும்.
கீழா நெல்லி. ம். ஓகே.
இவருடைய கல்லீரலை புத்துணர்ச்சி பண்ணணும். எந்த ஒரு மனுஷனுக்கு வந்து கல்லீரல் டேமேஜ் ஆகிடுதோ அவங்களுக்கு வந்து இந்த வெறி வரும்.
ம் ம்.
கல்லீரல் டேமேஜ் ஆகிறவங்களுக்கு தான் செக்ஸ் வெறி அதிகமாக இருக்கும்.
செக்ஸ் பண்ணணும்னு வெறி வரும். Okay okay.
So வந்து செக்ஸில் வந்து வெறின்னு ஒன்று இருக்குது, விருப்பம்னு ஒன்று இருக்குது.
ஒரு நாளைக்கு எத்தனை டைம் பண்ணால் கரெக்டு? மீன்ஸ் வெறி இல்லை, இவங்க கரெக்டாக இருக்காங்கன்னா எத்தனை டைம் பண்ணால்?
ஆமாம், வெறி இல்லாமன்றதுக்கு லவ் அண்ட் அஃபெக்ஷனில் ஒரே நாளில் ரெண்டு முறை மூணு முறை எப்படி வேணாலும் வந்து ஈடுபடலாம், அது தவறு கிடையாது.
ம். ஓகே. ம்.
ஆனால் அந்த வெறி அப்படின்றது வந்து சில நேரங்களில் டிசீஸ் அடிப்படையாகவும் இருக்கும்.
ஓகே.
ஸோ இவருக்கு வந்து நிறைய பெண்கள் மேலே ஆசை இருக்குது.
ம்
ஸோ நிறைய பேர்கிட்ட இவர் ஈடுபட்டிருக்கலாம் இதுக்கு முன்னாடி.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி தடுப்பு முறை இல்லாமல், ப்ரிவென்டிவ் இல்லாமல், காண்டம் யூஸ் பண்ணாமல் நிறைய பெண்கள்கிட்ட இவர் வந்து செக்ஸில் ஆல்ரெடி ஈடுபட்டிருந்தார் அப்படின்னா இவருக்கு சில டைப் ஆஃப் டிசீஸ் வந்திருக்கலாம், Sexual disease.
ம். ஆ. ஓகே. ஆ.
அதிலே வந்து ஹெச்எஸ்வி, ஹெச்பிவி, கிளமீடியா.
அப்புறம் இன்னொரு டவுட் சார், அந்த இப்போ சொன்னீங்கல்ல சேஃப்டி இல்லாமல் பண்ணுறாங்கல்ல, அப்போ சேஃப்டி இல்லாமல் பண்ணால் சம்திங் அது ஸ்பெர்ம் அவுட் ஆச்சுன்னா தான் டிசீஸ் வருதா?
ம் ம் ம்
இல்லைன்னா அவுட் எடுத்துட்டா கூட அது டிசீஸ் ஏதாவது வருமா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக உண்டு. அதாவது என்ன அப்படின்னா இந்த டிசீஸ் ஏதாவது வந்திருந்தாலும் இன்ஃபெக்ஷன் ஆகும். அது மாதிரி வந்து காண்டம் யூஸ் பண்ணாமல் ஒரு ஆணும் பெண்ணும் வந்து செக்ஸில் ஈடுபடுறாங்க அப்படின்னா சப்போஸ் அந்த பெண்ணுக்கு ஏதாவது டிசீஸ் இருக்குன்னா அந்த ஆணுக்கு கன்வெர்ட் ஆகிடும்.
ஓகே. இல்லை, நான் கேட்டது அது இல்லை.
அந்த ஆணுக்கு டிசீஸ் இருந்தால் பெண்ணுக்கு கன்வெர்ட் ஆகிடும். நான் வர்றேன், லைனுக்கு வரேன் வரேன் ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
நான் கேட் ஓகே ஓகே ஓகே.
ஒரு ஆணும் பெண்ணும் வந்து செக்ஸில் ஈடுபடுறாங்க. அப்போ வந்து அந்த ஆணுக்கு ஸ்பெர்ம் வரக்கூடிய நேரத்தில் அவர் வெளியில் அவுட்புட் பண்ணிடுறார்.
ஆ ஆ.
ஸோ அந்த மாதிரி அவுட்புட் பண்ணியாச்சுன்னா டிசீஸ் வருமா வராதா, அது உங்கள் கேள்வி.
வருமா? ஆ, அதை நான் கேட்டேன். ஆ ஆ.
டிசீஸ் வரும் வரும்.
வருமா? எந்த மாதிரி வரும்?
ஏன் அப்படின்னா வந்து ஸ்பெர்ம் வெளியேறதுக்கு முன்னாடியே அந்த விந்துக்குழல் வழியாக செமினல் ஃப்ளூயிடுன்னு சொல்லுவோம்.
ம் ம் ஓகே.
இப்போ ஒரு ஆணுக்கு செக்ஸ் மூடு வந்துட்டது அப்படின்னா அந்த ஆண் உறுப்பில் வந்து பிசு பிசுப்பாக வந்துடும்.
ம்
அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு செக்ஸ் மூடு வந்துருச்சு அப்படின்னா அந்த பெண்ணோட வெஜினலும் வந்து பிசு பிசுப்புன்னு ஆகிடும்.
ம்
ஸோ இந்த இடத்துல டிரான்ஸ்ஃபர் ஆனால் கூட டிசீஸ் வரும். ஸோ வந்து நிறைய பேர் இந்த காண்டம் பயன்படுத்த விரும்ப மாட்டாங்க.
ஓகே. ஆ ஆ
பெண்களே கூட சொல்லுவாங்க காண்டம் இல்லாமல் நல்லா இருக்குது அப்படின்ற வேஸ் வரும்.
ஓகே ஓகே.
ஸோ அந்த மாதிரி அதாவது ஸ்பேம் அவுட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம் அந்த மாதிரி இருந்தால் ஹெச்ஐவி சம்திங் அது கூட வருமா?
டிசீஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து டி ஹெச்ஐவியும் வரும்.
ஹெச்ஐவி வருமா? அந்த டிசீஸில் ஹெச்ஐவி வருமா? ஓ
ஆமாம். ஸோ அதனால தான் வந்து நம்ம அரசாங்கம் வந்து எங்கே பார்த்தாலும் சரி பஸ் ஸ்டாண்டில் அங்கே இங்கே ஜஸ்ட் அப்படி அழுத்துனா காண்டம் வரும்.
ஆ
ஆமாம், எல்லா பஸ் ஸ்டாண்ட்லேயும் ஃப்ரீயாக வச்சுருக்காங்க.
ஓகே, தெரியாது.
பஸ் ஸ்டாண்டில், தேட்டரில், ஒரு மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸில், இதிலெல்லாம் இன்றைக்கு இந்த கையை கட்டி இருக்கிற இளைஞர்கள்ட்ட கேட்டால் தெரியும், நீங்கள் கேட்கணும். அவங்கெல்லாம் நிறைய எடுக்கிறாங்க. ஆமாம், காண்டம் வந்து இலவசமாகவே வந்து வழங்கப்படுது.
ஆஹா ஓகே, எல்லாருக்கும் சொல்லிருங்க நம்ம ப்ரோக்ராமில்.
ஆமாம், அரசாங்கம் வந்து அதை பண்ணிகிட்ருக்கு.
ம்
நிறைய பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் பார்க்கலாம். அது போனோன்னே ஒரு ஒரு அழுத்த அழுத்தணுன்னு ஒரு காண்டம் வரும். ஆமாம். ஸோ ஆக என்ன அப்படின்னா வந்து இந்த செக்ஸ் அடிக்ஷன் இவருக்கு இருக்கலாம், இல்லை செக்ஸ் டிசீஸ் இருக்கலாம்.
ஓகே ஓகே. ம்
இவர் நேரம் வந்தாருன்னா அவர் அக்கு வேறு ஆணி வேறு அலசி அவருக்கு எதனால் இந்த மூடு வருதுன்றதெல்லாம் நாமளும் கொஞ்சம் அலசலாம்.
ஓகே டாக்டர், நம்ம ஷோ எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு சொன்ன எல்லா டாப்பிக்கும் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி.
நன்றி.
ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். திரும்பி நாளைக்கு தேனில் நிகழ்ச்சியில் நான் மீட் பண்ணுறேன். பாய் பாய், டாட்டா.